சொல்லுங்கள் சார், என்ன பிரச்சனை?
சார், இது என் பைய பையன் கிஷோர், பிடெக் செகண்ட் இயர் படிக்கிறான். முதல்ல இருந்தே நான் டாப் பர்ஃபார்மர் தான். ஆனால் இப்போ கொஞ்ச நாளாக ட்ரிங்க்ஸ் குடிக்கிறான். அதுதான் அதனால உங்களை கூட்டிகிட்டு வந்தேன்.
டாக்டர், நான் ஒன்றும் அடிக்கலாம் இல்லை டாக்டர். நான் சும்மா ஃப்ரெண்ட்ஸோட உட்காந்து ஜாலி கொடுக்கறத அப்பா வந்து தப்பாக புரிஞ்சுக்கிட்டார் டாக்டர்.
தம்பி, ஜாயின்றது எதுனா, நாங்கள் அதை வந்து என்ன சொல்லுவோம்னா ஈஃபோரிக் எஃபெக்ட்னு சொல்லுவோம். அதாவது ஃபைவ் எம்எல் ஆல்கஹால் வந்து இந்த பிளட் ஸ்ட்ரீமில் அப்சார்ப் ஆச்சுன்னா it leads to euphoric effect. அதை தான் நீங்கள் ஜாயின்னு சொல்கிறீங்க. அதே டென் எம்எல் இன்க்ரீஸ் ஆச்சுன்னா it leads to aggressiveness, this emotional clash. நம்ம பார்த்துருப்போம், அடிக்கடி சண்டை சச்சரவு அப்படின்னு சொல்லி நேராகவும் பார்த்துருக்கோம், சினிமாலையும் பார்த்துருக்கோம் இல்லைங்களா? அதனால் ஜாயெல்லாம் alcohol itself is a depressant, ஓகேவா? ஆல்கஹால் வந்து எப்போ ஃப்ரீக்குவென்சி கூடுதோ it is call on addiction, சரிங்களா? ஒருத்தன் பார்த்தீங்கன்னா குரூப்பாக அடிப்பான், அதுக்கப்புறம் தனியாக போய் அடிப்பான், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நைட் நேரத்தில் பகலில் அடிப்பான். இதெல்லாம் தான் addiction. Sir, before going discussion let us go for some case studies, சரிங்களா? நமக்கு ஒரு அவேர்னஸ் கிடைக்கும். எய்த்தாப்பில் ப்ரொஜெக்ட் ரூம் இருக்கு பாருங்கள், வாங்க let us go.
พี่พี่ขอสั่งน้ำทีแล้วนะครับ Hey, you need a bib.
You need some manners.
What? What?
ஆ இந்த இங்கிலீஷ் படத்தை பார்த்தியா கிஷோர்? நம்ம ஆல்ரெடி சேம்பர் டிஸ்கஸ் பண்ணோம்ல, ஈஃபோரிக் எஃபெக்ட்டை.
Yes doctor.
அப்போ வந்து அந்த அவனை நக்கல் பண்ணுறான் பார்த்தியா, வந்தவன் இடிச்சவன் இருக்கான் இல்லையா, அவன் நக்கல் பண்ணுறான், you need பேபின்னு சொல்கிறான் பார்த்தியா. அவன் வந்து ஈஃபோரிக் எஃபெக்டில் இருந்தான். அதனால அந்த நாட்டி அப்படி குறும்பு பண்ணணும் சொல்லி சும்மா அவனை வந்து கிண்டல் பண்ணுறான், நக்கல் பண்ணுறான் பார்த்தியா. அப்பவும் இவன் வந்து எமோஷன் ஆகலை. யார் இந்த புதுசாக வந்தவன். அப்போ அவன் சொல்கிறான் you need manners அப்படின்னு தான் சொல்கிறான். இவனுக்கு காதில் சரியாக விழுகலை. ஏன் அப்படின்னா சீலாம் சென்ஸ் இமீடியட்டாக ரியாக்ட் பண்ணிட்டான், அடிச்சிட்டான் அவனை இல்லையா. ஏன் உடனே இவனுக்கு வந்து அக்ரெசிவ் ஸ்டேஜுக்கு போயிட்டான். ஏன்னா ஃபைவ் எம்எல் பிளட்டில் கண்டென்ட்டில் வரும்போது ஆல்கஹாலு ஈஃபோரிக் எஃபெக்ட் ஒரு ஜாய் மாதிரி இருக்கும். பட் டென் எம்எல்லாக கூடும்போது அக்ரெசிவ். இவனை பார்த்தா இவனை அடிக்கிறான். அங்கே பா சம்மந்தமே இல்லாமல் அங்கேருந்து ஓடி வந்தான் பார்த்தியா. அவன் ஏன் அவன் ஆல்ரெடி அடிச்சுட்டு இருக்கான் ஏற்கனவே. இங்கெல்லாம் வந்த ஒரே அடிக்கடி ஃப்ரீக்வெண்ட்டாக சந்திக்கிறவங்க. இவன் நியூ மேன். இது நார்மலாக எல்லாருக்குமே உள்ளது தான். இப்போ நம்ம ஆளுங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம் பார்த்தியா, அதே மாதிரி இங்கே நடந்திருக்கு. அதனால் அவன் சம்மந்தமே இல்லாமல் அவன் வந்து இந்த புதுசாக வந்தவனே அடிக்கிறான். ஸோ இதை மாதிரி கிளாஷ் ஆகி எமோஷனல் கிளாஷ் ஆகி எல்லாமே வரும்.
இதுலேருந்து என்ன தெரியுது? ஆல்கஹால் ஓவராக போச்சுன்னா லீட்ஸ் டு குவாரல். டேய் சொன்னா கேளுடா குப்புசாமி, டேய் இந்த பழக்கத்தில் என்னடா உனக்கு சந்தோஷம் கிடைக்குது? சிரிக்காதடா. டேய் இதனால உனக்கு இழப்புகள் தான்டா அதிகம். உன் மானத்தை இழக்கிற, மரியாதை இழக்கிற, பணத்தை இழக்கிற, அறிவு, அந்தஸ்து எல்லாமே வீணாகுதுடா. இந்த பழக்கத்தை அடிமையாகாதடா, விடுடா. டேய் சொன்னா கேளுடா. டே என்னடா செய்யுது? டே குப்புசாமி, டே தண்ணி குடிடா. என்ன செய்யுதுடா? This is called myocardial infarction. Now he is to be admitted I C U immediately. அம்மா பேச்சி, இன்னொரு கொஞ்சம் காப்பி தண்ணி கொடுக்குறியா? வெளியே வர மாதிரி இருக்கு.
வாரேன் வாரேன். எல்லாம் என் தலையெழுத்து.
சரிம்மா.
ராணி தப்பிச்சா, இந்த பேச்சு மாட்டிக்கிட்டா. இல்லை எங்கள் அப்பா பண்ண வேலை நிறையா சம்பாதிக்கிறான்னு சொல்லிட்டு கட்டி வச்சுட்டா என் தலையெழுத்து.
அதாவது இந்த கேஸை பொறுத்தளவுக்கு நாங்கள் வந்து டாக்ஸிக் அம்ப்ளூபியான்னு சொல்லுவோம். அதாவது ஆப்டிக் நியூரோபதி. இவர் வந்து excess alcohol, chronic alcohol plus smoke. So now he almost lost his sight also. Now he is fully depending on his wife only. So frequently they are facing this problem. This is called an alcoholic paranoid. இந்த கண்டிஷனில் வந்து சந்தேகப்படுவாங்க மற்றவங்கள, நம்ம கொலை தான் பண்ண வந்திருக்காங்கன்னு நெகட்டிவ் தாட்ஸ்லாம் வரும் அவங்களுக்கு. இதுக்கு காரணம் வந்து chronic alcohol plus drug abuse. வயிற்று வலிக்குது. This patient is being affected by the cirrhosis liver because of chronic alcohol. This is very pathetic. He is being affected by lung cancer. He is not only chronic alcoholic but with severe smoking. The patient chronic alcohol plus uh, smoking. So this patient is being affected by lung cancer. Okay, now what do you feel, Kishore?
ரொம்ப thanks doctor, you are really an eye opener for me. இதுக்கப்புறத்துலேருந்து நான் வந்து அதே மாதிரி அப்பா நீங்கள் என்னை நீங்கள் கூட்டிகிட்டு வரலன்னா இந்த மாதிரி ஒரு அவசியமே இல்லாத ஒரு பழக்கத்துக்கு நான் அடிமையாக இருப்பேன்ப்பா. So doctor, I say no to alcohol and I will say I will make others to say no to alcohol doctor. This is a pledge I take doctor. Thank you doctor.
Wish you all the best.
மாணவன் நினைத்தால் நினைத்தால் நடத்தி காட்டுவான். மாணவன் நினைத்தால் நடத்தி காட்டுவான். அவன் நெஞ்சம் ஒரு நெருப்பு, அவன் நேர்மையின் மறுபிறப்பு.